இப்போ கருப்பு மண்ணாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, லெமன் வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பிகேஎம் ஒன்று வந்து ரகம் நல்லாயிருக்கும். காசி லெமன் அந்த ரகம் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இது உற்பத்தி ஆகக்கூடிய இடமும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கருப்பு மண் இருக்கக்கூடிய ஏரியாவில இருந்து தான் உற்பத்தி பண்ணி நமக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆந்திராவில் வந்து பெருசாக பெரு பெரிய அளவில் வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மத்திய பிரதேசங்கள்லாம் வந்து நல்லா சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொல்கத்தா வரைக்கும் இது வந்து சாகுபடி நடந்துட்டு இருக்குதுங்க. அந்த காக்சி லெமன் வந்து நல்லா சூட் ஆகும். அப்புறம் கருப்பு மண்ணுங்கிறதுனால நடவு பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம பிஹெச் வந்து நம்ம மண்ணினுடைய பிஹெச் எட்டுலேருந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் நைனுக்குள்ளே இருக்கும் உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணுங்க, மண்புழு உரம் இருக்கு இல்லையா, குழி வந்து ஒரு ரெண்டடி ரெண்டு அடிக்கு குழி எடுத்துட்டு நீங்கள் வந்து மண்புழு உரம் வந்து மிக்ஸ் பண்ணிக்க. மண்புழு உரத்தோட மக்கிய தென்னை நார் கழிவு இருக்கு இல்லைங்களா, அந்த நடவு செய்யும் போது அந்த குழிகளில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடுங்க. இப்போ இது நடவுனால என்ன ஆகும் அப்படின்னா, மண்புழு உரம் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் வந்து நியூட்ரல் பிஹெச், நியூட்ரல் பிஹெச்ன்னும் போது உங்களுக்கு வந்து பிஹெச் ரெடியூஸ் ஆகிடும். ரெண்டாவது காயரப்பித்து வந்து பார்த்தீங்கன்னா three point five to four point ஃபைவ்ங்க, அதாவது அசிடிக் பிஹெச். அது ரெண்டும் சேரும்போது நம்ம மண்ணுடைய கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியூட்ரல் பிஹெச்சாக வந்துடும். அதாவது six point five to seven point five maximum எயிட்டுக்குள்ளே நம்ம பிஹெச் வந்து வந்துடும். அப்போ வந்து நல்ல க்ரோத் வந்து நல்லா வரும். இது மாதிரி பண்ண கருப்பு மண்ணாக இருக்கிறவங்க பண்ணலாம் இது மாதிரி.